கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயானாலும் உன் குமாரன் ஆனாலும் உன் குமாரத்தி ஆனாலும் உன் வேலைக்காரன் ஆனாலும் உன் வேலைக்காரி ஆனாலும் உன் மிருக ஜீவன் ஆனாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். இன்று கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய நமக்கு ஆராதனையின் நாள். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் ஆறு நாளை நமக்காக கொடுத்தார். ஏழாம் நாள் கர்த்தரை ஆராதிக்கும்படி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லியிருக்கிறது, யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் எட்டாம் வசனம், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் நினைப்பாயாக, ஆசரிக்க நினைப்பாயாக. ஆறு நாளும் நமக்கான நாள். நம்முடைய தேவைகளுக்காக உழைக்கிறோம், நம்முடைய அன்றாட குடும்ப வேலைகளுக்காக நாம் கடந்து செல்லுகிறோம். ஏழாம் நாள் என்பது தேவனோடு இருக்க வேண்டும். அவர் பாதத்துல அமர்ந்து அவரை துதிக்கவும் ஆராதிக்கவும் அவரை தொழுது கொள்ளவும் அவரோடு நெருங்கி இருக்கும்படி தேவன் எதிர்பார்க்கிறார். அதனால்தான் அதை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. பரிசுத்தம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் செட் அப்பார்ட், வேறு பிரிப்பது. இந்த மற்ற காரியங்களிலிருந்து அவைகளை தனியாக தேவனுக்குள் தேவன் வைத்த வரையறையிலே நாம் வாழுவது, உடுத்துவது, ஆராதிப்பது, புசிப்பது என்று வேதம் சொல்லியிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியையெல்லாம் நடப்பிப்பாயாக. அதுல ஒன்பதாம் வசனம் ஆறு. இந்த ஆறு நாட்களும் கர்த்தர் நமக்கு உழைக்க பலன் கொடுத்தார், கிருபையை கொடுத்தார், பலனை கொடுத்தார், நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆனால் ஏழாம் நாளை don't miss. அந்த நாள் வேற எந்த வேலையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். தேவனுக்குரிய நாள்ல அது எவ்வளவு பெரிய வேலை வந்தாலும் அந்த நாட்களை, அந்த ஏழாம் நாளை ஒதுக்கி வைத்து விட்டு தேவ சமூகத்துல பாடவும் துதிக்கவும் நன்றி பலி செலுத்தவும் ஸ்தோத்திர பலி செலுத்தவும் அவருடைய சமூகத்துல நெருங்கவும் கர்த்தர் நம்மை ஆண்டவர் இந்த ஏழாம் நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லியிருக்கிறது பதினோராம் வசனம், கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். சிருஷ்டியின் ஆண்டவர் ஆறு நாளைக்குள்ள எல்லாவற்றையும் படைத்தார். இன்றைக்கு நாம் எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் இந்த ஆறு நாள் சம்பாதிக்கிறதாங்க நமக்கு உலகத்துல வாழ்வதற்கென்று தேவனுடைய ஆசீர்வாதம். ஏழாம் நாள் என்பது அது கர்த்தருக்குரியது. அதை பூரணமாய் செலுத்துங்கள். எந்த ஒரு வேலையும் முக்கியத்துவப்படுத்த வேண்டாம். அதை பரிசுத்தமாய் ஆசரிக்கும் போது வேதம் சொல்லியிருக்கிறது, கர்த்தரே நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் ஒருபோதும் நம்மை குறைவாய் வைக்க மாட்டார். வார்த்தையை கொடுத்து நம்மை பலனடை செய்து கிருபைகளினால் நம்மை தேவைகள் எல்லாவற்றையும் சம்பூரணமாய் நடத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த ஏழாம் நாளை அர்ப்பணித்து நாம் ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, ஆறு நாளைக்குள்ள ஆண்டவரே நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் படைத்தவர், ஏழாம் நாளை எங்களுக்கு ஈவாய் கொடுத்தவரே அப்பா, இந்த நாள் நாங்கள் மனமகிழ்ச்சியோடு ஆராதிப்பதற்கு கொடுத்தீங்களே, இதுல உமக்குரிய பயபக்தி, உமக்குரிய கனம், உம்முடைய உமக்குரிய கீழ்ப்படிதல், உம்முடைய ஆலோசனையை நாங்கள் ஆண்டவரே பெற்றுக்கொண்டு ஆண்டவரே மீதி இருக்கிற ஆறு நாட்களையும் உம்முடைய வழிகளின் பண்ட நடக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த நேரத்துல இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வசனத்துக்கு உண்டான ஆசீர்வாதங்களை மேன்மைகளை தரும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.